வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகக்கூடிய நிலைமையில வந்து இருக்கு. எதை வச்சு சொல்ற? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் ஒரு மாசத்துக்கு முன்பாகலாம் அண்ணாமலையையும் பாஜகவையும் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகவோடு இணக்கம் காட்டக்கூடிய ஒரு சூழல் வந்து தெரியுது. குறிப்பா மீடியாக்கள் ட்ரிகர் பண்ற மாதிரி மீடியாக்களுடைய வேலையே இதுதான். அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கிட்ட பாஜக இப்படி சொன்னாங்களே அப்படி சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாத விஷயத்த அதிமுக கிட்ட கேட்கறது. பாஜக கிட்ட வந்து அதிமுகவினர் அது சொன்னாங்களே இது சொன்னாங்களே உங்களை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரை கோவப்படுத்துற மாதிரி கேள்விகள் கேட்டு அதிமுக பாஜக இடையே பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலமாக திமுக கூட்டணிக்கு லாபம் ஏற்படுத்த தமிழக மீடியாக்கள் முயற்சி வந்து பண்றாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இப்படிதான் பாஜகவை இகழ்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு பாஜகவோடு கூட்டணி வைக்க தவம் கிடக்கிறார்கள் அப்படின்னு அண்ணாமலை ஒரு வாட்டி சொன்னாரு. உடனே மீடியாக்கள் என்ன பண்ணாங்கன்னா இபிஎஸ் கிட்ட போய் பாஜகவோடு கூட்டணி வைக்க அதிமுக தவம் கிடக்கிறதாக அண்ணாமலை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டாங்க. உடனே இபிஎஸ் என்ன தெரியுமா சொன்னாரு? இல்லையே, அண்ணாமலை எந்த இடத்துலையும் அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் கொடுத்தாரு. அப்பவே அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்மோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்துச்சு. அதன் பிறகு amitsha வை இபிஎஸ் போய் சந்திச்சாரு. இப்ப ஆர் பி உதயகுமார் இருக்கார் பாத்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுடைய இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய மறு உருவமாக பார்க்கப்படும் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha வை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து பேசியிருக்காரு, தமிழ்நாட்டுடைய மக்கள் நலன் சார்ந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர் பி உதயகுமார் பேசி வீடியோ வெளியிட்டிருக்காரு. சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு உருவமாக திகழக்கூடிய amitsha அப்படிங்கிற வார்த்தையை ஆர் பி உதயகுமார் பயன்படுத்தியிருக்காரு. இதுல இருந்தே அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் அப்படின்னு நிறைய பேர் நம்பிக்கை இருக்காங்க. நீங்க இந்திய அரசியல்ல பாத்தீங்கன்னா பல்வேறு கட்சிகள் பாஜக கூட்டணியிலிருந்து ஃபர்ஸ்ட் வெளியே போவாங்க. வெளியே போயிட்டு படாத பாடுபட்டு வேற வழி இல்லாம மறுபடியும் பாஜக கூட்டணிக்குள்ளேயே வந்து சேருவாங்க. பல உதாரணங்கள் கொடுக்க முடியும். இன்னைக்கு பீகாருடைய முதல்வராக நிதிஷ்குமார் இருக்கார்ல, என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகினாரு. விலகி யாரோட லாலு பிரசாத் யாதவோட கூட்டணி அமைச்சாரு. அங்கே மறுபடியும் பிரச்சனை ஏற்பட்டு பொதுமக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த பிறகு வேற வழி இல்லாம மறுபடியும் என்டிஏக்குள்ள வந்து சேர்ந்தாரு நிதிஷ்குமார். நீங்க மகாராஷ்டிரா பாலிடிக்ஸை பாருங்க. மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்ல உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா பாஜகலாம் ஒரே கூட்டணியாக இருந்தாங்க. உத்தவ் தாக்கரே இந்த முதல்வர் நாற்காலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட பிரச்சனை பண்ணி கூட்டணியிலிருந்து வெளியேறினாரு. இன்னைக்கு உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த கட்சியே ஏக்நாத் ஷிண்டே கிட்ட போயிருச்சு. அப்ப மகாராஷ்டிரால இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அடுத்து நீங்க ஆந்திரால பாருங்க, சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு பாத்தீங்கன்னா மோடியை அவர் பேசாத பேச்சு கிடையாது, பாஜகவை அவர் பேசாத பேச்சு கிடையாது. இந்த வரிசையில அதிமுகவும் பாஜக கூட்டணியிலிருந்து சம்பந்தமே இல்லாம வெளியேறி பொதுமக்கள் ஆதரவு கிடைக்கும், பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினா திமுக கூட்டணி உடைஞ்சு நம்ம பக்கத்து வருவாங்க அப்படின்லாம் இபிஎஸ் நினைச்சுட்டு இருந்தாரு. ஆனா எதுவுமே நடக்கல. சரி, மக்களாவது ஓட்டு போடுறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுகலாம் வாஸ் அவுட்டு. ஸோ அதனால சரி பாஜக கூட்டணிக்குள்ள இருக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உணர்ந்து இபிஎஸ் மறுபடியும் பாஜக கூட்டணி பக்கத்து போயிருக்காரு. ஆனால் பாஜகவினர்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, சரி ஓகே வந்து நம்மளுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு ஒத்துக்கிட்டா கூட்டணி இருக்கட்டும், முன்னாடி அவங்க கொடுக்கக்கூடிய தொகுதி தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல டீசெண்டான ஒரு சூப்பரான நம்பர்ஸ்ல பிஜேபி தொகுதிகளை கேட்டு பெறுவாங்க.
இருந்தாலும் நீங்கள் பிளான் பி பிளான் சி வந்து வச்சுக்கோங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்பவும் நம்ப முடியாது. இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு விஜய் வந்து நாங்கள் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பாஜகவை கழட்டி விட அவர் தயங்க மாட்டார். அதனால பிளான் பி பிளான் சி எப்போதுமே இருக்கட்டும் இபிஎஸ் விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சா? இது இப்போ திமுகவுடைய ஆதரவாளர்களுக்கு வயிற்றுல புளியை வந்து கரைச்சிருக்கு. சுந்தர்ராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, பூ உலகின் நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நடத்தி இருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் என்ன கதறி இருக்காருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய சவால், அதிமுகவிற்கு மட்டும் முடிவுரை அல்ல, தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய சவால் அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருக்காரு. அதான் ஏன் அப்படின்னா, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்குகள் என்டிஏ உடைய வாக்குகள் ரெண்டையும் நீங்க சேர்த்தீங்கன்னா எண்பத்தி ஓரு தொகுதிகளில் திமுக கூட்டணியை விட கூட வாங்குறாங்க. அதிமுக மற்றும் என்டிஏ இவங்க வாங்கின வாக்குகள் எண்பத்தி ஒரு தொகுதிகளில் கூட முப்பத்தி ஒரு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஐந்து விழுக்காடுக்கு குறைவாக தான் மார்ஜின்ல திமுக ஜெயிச்சிருக்காங்க முப்பத்தி ஒரு தொகுதிகளில். அப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டு தீவிர பரப்புரையெல்லாம் செஞ்சா திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஸோ இதன் காரணமாக தான் இதில் பேனிக் ஆகி தான் திமுகவுடைய ஆதரவாளர்கள் நேற்றுலேருந்து இப்போ வந்து கத்திக்கு இருக்காங்க, பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சில அவங்க கதறின சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. அதுதான் உதாரணத்துக்கு சுந்தரராஜனை வந்து சொன்னேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.